என்னக்கா இவ்வளவு பெரிய பைக் வச்சிருக்கீங்க, ட்ரெஸ் போட்டுருக்கீங்க.
அக்கா அக்கா
ஏல நீ போடா மூதாவி. எப்ப பார்த்தாலும் நான் கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன், இவன் ஒருத்தன் கூட கூட வந்துகிட்டு.
ஏதாவது போடு, சும்மா நாளும் போடு.
ஓலே நான் நம்ப மாட்டேன்டா. அப்பா நீ போடு போடு போடு.
போடு போடு போடு. அக்கா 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 அக்கா, இன்னொரு 5 ரூபாயாவது போடுக்கா.
எப்பா எப்பா போடு ஆத்தா. ஐயோ ரொம்ப நன்றி, நல்லா இருப்படி அம்மா. 20 ரூபா போட்டா. ஐயோ அம்மா அம்மா அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கணும்.
அக்கா அக்கா தரமாட்டாங்கக்கா.
இந்தா பாத்தியா, இருக்கா பாரு, எல்லாம் ஜோடி ஜோடியா போறாங்க.
அக்கா என்ன அக்கா 10 ரூபாயில திருப்பி கொடுப்பீங்களாம்க்கா?
ஐயா
அக்கா ஏன் 10 ரூபாக்கா? அது 20 ரூபா போட்டாங்களா அக்கா?
ஏலே போடா, நான் கஷ்டப்பட்டு பிச்சை பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இவன் ஒருத்தன்.
அக்கா ரொம்ப ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றிக்கா.
ஐயா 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 அம்மா ஐயா பிச்சை.
அண்ணே அண்ணே கையில காசு இல்லாட்டியும் பரவாயில்லண்ணே, ஜிபே பண்ணி விடுங்கண்ணே.
ஐயோ நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன் ஐயா.
அண்ணே கையில காசு இல்லாட்டியும் பரவாயில்லண்ணே, ஜிபே பண்ணுங்கண்ணே. அண்ணே ஃபோன்பே பண்ணுங்கண்ணே. அக்கா ஏ
ஏன்னா நான் பிச்சை எடுக்கிற இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா?
அக்கா
நான் போகிற இடத்துக்கு,
போடா.
வேற யாரும் எங்கக்கா நான் போறது?
நான் போகிற இடத்துக்கு நீங்கள்
ஏக்கா என்னை விரட்டுற?
ஏய் என் கூட வந்தானா அடிச்சு போடா. அம்மா
அக்கா இங்க வாருக்கா, நோட்டு நோட்டா இருக்குக்கா, சில்லறையா இருக்குக்கா.
ஏ ஆத்தா ஐயோ பட்டு ஐயோ ஐயோ அம்மா எம்மா எம்மா பிச்சை போடுமா. என்னம்மா சிரிக்கிற? எம்மா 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 வயிற்றுக்கே பத்திரமா. எம்மா பிச்சை போடுமா. எம்மா எம்மா பிச்சை போடுமா.
ஐயா சரி, ஒரு ரூபாயாவது போட்டு
எம்மா இப்படியே பார்த்துக்கிட்டா இருந்தா
தட்டு வச்சுக்க, நான் தட்டு வைக்கல.
எல்லாம் வண்டியில போயிடுச்சா?
ஐயா
ஐயோ இல்லை போட.
ஐயா
இருக்கிற நீங்கள் போட்டு போங்க.
ஐயா
நீ தட்டு வச்சுக்க, நான் தட்டு வைக்கல, அவ்வளோ விஷயம்.
என்னங்க ஐயா அப்படி பேசுறீங்க? ஐயா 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 வாங்க ஐயா. என்னங்க அப்படி எட்டன்னு பாக்குறீங்க? வாங்க ஐயா. ஐயா பிச்சை போடுங்க ஐயா.
தர்மம் பண்ணுங்க ஐயா,
ஐயா ஏ இந்த ஐயா. ஏ ஆத்தா
தர்மம் மகமாரி மாரியம்மா, தர்மம் பண்ணம்மா, கருணை காட்டம்மா. ஏக்கா அக்கா
அங்க வில்லி வில்லிங்கிறாரு. ஆ அம்மாமா எம்மம்மா
அடியம்மா,
ஐயா ஆத்தா பிச்சை போடுங்க ஐயா. ஐயா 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 கொடுங்க ஐயா, செத்த கொடுங்க ஐயா. ஒரு 10 ரூபா 12 ரூபா.
தர்மம் பண்ணுங்க அம்மா.
ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா. அம்மா ஐயா அம்மா தர்மம் பண்ணுங்க ஐயா. ஐயா அம்மா தர்மம் பண்ணுங்க ஐயா.
எல்லாம் ஒரே குரூப் தான், அப்படி கிளம்புங்க.